Koo Koo T V.
ஒரு கிராமத்துல சம்பத்துன்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தன்னோட மனைவி விமலா அப்புறம் தன்னோட பதினஞ்சு வயசு பொண்ணு ராதா கூட வாழ்ந்து வந்தாரு. சம்பத் ரொம்பவே ஏழையானவரு. அவரோட தொழில் ஸ்வீட் செய்யறது. சம்பத்தும் விமலாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ராஜாராம் ஸ்வீட் கடையில ஸ்வீட் செய்யற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, சம்பத்தும் விமலாவும் பர்ஃபி ரெடி பண்றதுல பிஸியா இருந்தாங்க. அந்த சமயம்தான் ராஜாராம் அங்க வந்தாரு.
சம்பத், இப்போல்லாம் உன்னோட ஸ்வீட்டை வாங்கிட்டு போகிறவங்க நிறையவே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த நாள் தூரம் ஒன்றும் இல்லை, அப்புறம் என்னோட எல்லா கஸ்டமர்ஸும் கலைஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் என்ன தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்களோட கடையில் ரொம்பவே நல்ல நல்ல ஸ்வீட்ஸ் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் செய்கிற இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய கிராமத்தில் ஃபேமஸ் ஆனதாச்சே.
அவர் சொல்றது உண்மைதான் ராஜாராம் சார். முந்தா நாள் தான் பக்கத்து கிராமத்து தலைவர் இங்க வந்திருந்தாரு. அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, சம்பத், உன் கையால செய்யற ஸ்வீட்டை சாப்பிடறதுக்காக தான் நான் இந்த ராஜாராமோட ஸ்வீட் கடைக்கே வரேன்னு சொன்னாரு.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்ன? நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னதான் சொல்ல வரீங்க? நீங்கள் இருக்கிறதுனால தான் என்னோட கடை நடந்துக்கிட்டு இருக்கா? ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் கடையில் ஸ்வீட் செய்யலைன்னா நான் என்ன தெருவுக்கு வந்துடுவேனா? நீங்கள் என்னோட மனைவி சொல்கிற விஷயத்த தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க முதலாளி. அவ சொல்ல வந்த விஷயம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவ என்னதான் சொல்ல வராங்கிற விஷயத்த எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இங்கே பாரு, நான் உன்னோட முதலாளி. நான் உன்னோட முதலாளியா இருக்கிற காரணத்தால உன்னை கொஞ்சம் திட்டிட்டேன். ஸ்வீட்ஸை கொஞ்சம் நல்லா பண்ணுன்னு சொன்னேன். இதுக்கே உன்னோட பொண்டாட்டி அதை தப்பாக எடுத்துக்கிட்டானா நான் என்ன பண்ண முடியும்?
அப்பதான் அந்த கடையில வேலை செய்யற சிண்டு அந்த இடத்துக்கு வந்தான். சிண்டு ரொம்பவே சோம்பேறியானவன். அவன் சம்பத் விமலா ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப பொறாமப்படுவான்.
முதலாளி, நீங்கள் மூணு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் வெளியிருந்து கேட்டுட்டு இருந்தேன். நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க. இவங்க ரெண்டு பேரோட மனசுக்குள்ளேயும் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான் நீங்கள் கடை நடத்திட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க முதலாளி.
பொய் பேசாத சிண்டு, ஏற்கனவே நீ தெரிஞ்சோ தெரியாமலையோ எங்க ரெண்டு பேரை பார்த்து ரொம்ப பொறாமப்படுற. நாங்க உனக்கு எந்த பாவமும் பண்ணலையே, அப்புறம் எதுக்காக எப்ப பார்த்தாலும் முதலாளியை எங்களுக்கு எதிராக தூண்டி விட்டுட்டே இருக்க?
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதை நிறுத்துங்க. ஒழுங்காக உங்களோட வேலையில் கவனத்தை செலுத்துங்க.
இப்படி சொல்லிட்டு ராஜாராம் அங்கிருந்து போயிட்டாரு. சம்பத்தும் விமலாவும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாயந்தரம் ஆனதும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அங்க வீட்டுல அவங்களுடைய பொண்ணு ராதா அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. உங்க ரெண்டு பேருக்காகவும் நான் எவ்வளோ நேரமா காத்துட்டு இருக்கேன். ஏ, என்ன விஷயம்? நாங்க ரெண்டு பேரும் தினமும் இதே நேரத்துக்கு தானே வருவோம். அப்படி இருக்க நீ எதுக்காக இன்னைக்கு எங்களுக்காக காத்துட்டு இருக்க? இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சிருக்கேன். அப்புறம் நான் இன்னைக்கு சிறுபருப்புல மிளகாத்தூளும் நெய்யும் போட்டு செஞ்சிருக்கேன்.
வாவ்மா வாவ், கடவுள் எல்லாருக்கும் உன்ன மாதிரி ஒரு மகளை தான் கொடுக்கணும். எனக்கு ஏற்கனவே ரொம்பவே அதிகமாக பசிக்குது. அப்புறம் வந்த உடனே நீ எங்களுக்கு சந்தோஷமான விஷயத்த சொல்லி எங்கள் மனசையும் சந்தோஷப்படுத்திட்ட.
நீங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, நான் உங்களுக்கு சீக்கிரமா சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே ராதா தன்னோட அப்பா சம்பத் கிட்ட என்ன சொன்னான்னா, அப்பா, நீங்க ரொம்ப நல்லா ஸ்வீட் பண்றீங்க. நீங்க ஏன் ஒரு சொந்தமா ஸ்வீட் கடை திறக்க கூடாதுப்பா?
என்னோட மனசுக்குள்ளேயும் இந்த யோசனை நிறைய தடவை வந்துச்சு ராதா. ஆனால் உனக்கே நல்லா தெரியும், நம்ம குடும்பத்தோட நிலைமை இப்போ அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இந்த நேரத்தில் எப்படி நம்ம மார்க்கெட்டில் சொந்த கடை ஆரம்பிக்கிறது?
உங்க அப்பா ரொம்ப சரியா சொல்றாருமா ராதா. அப்படியே நாம யார்கிட்டயாவது கடன் வாங்கி ஒரு கடையை திறந்தோம்னா அப்புறம் அந்த ராஜாராம் நம்ம கடையை நடத்த விட மாட்டாருமா. அப்பா, நீங்க ராஜாராம் கடையில ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. அப்புறம் அம்மாவும் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உதவி பண்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற ஸ்வீட்டை சாப்பிட்றதுக்காகவே ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் மக்கள் ராஜாராமோட கடைக்கு வராங்க.
இந்த விஷயத்தினால தான் இன்னைக்கு ராஜாராம் ஐயாவுக்கும் அப்புறம் உன்னோட அம்மாவுக்கும் சின்னதாக ஒரு வாக்குவாதமே நடந்துச்சு. ராஜாராம் ஐயா இவ சொன்னதை ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு தெரியுமா?
அவர் தப்பா நினைக்கிறதுல என்ன ஆயிட போகுதுப்பா? ஆனா உண்மை இதுதானே. நீங்க சொந்தமா ஒரு கடை திறக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம். அப்பதான் நானும் அந்த கடையில உட்காந்து நீங்க செய்யற ஸ்வீட்டை வியாபாரம் பண்ண முடியும். ராதா சொன்னதை கேட்டுட்டு விமலாவும் சம்பத்தும் சிரிச்சாங்க. மறுநாள் விமலாவும் சம்பத்தும் மறுபடியும் ராஜாராமோட கடைக்கு அவங்க போனாங்க. அவங்க வந்த உடனே அவங்க ரெண்டு பேர்கிட்ட ராஜாராம் சொன்னாரு.
நான் உங்கள் ரெண்டு பேருக்காக தான் ரொம்ப நேரமாகவே இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பக்கத்து கிராமத்தோட தலைவரோட வீட்டுக்கு ஹல்வா பண்ணுறதுக்கு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாகணும். முதலாளி, நான் ஹல்வா செய்யறதுல ரொம்பவே திறமசாலி. அப்புறம் என்னோட மனைவியும் ஹல்வாவை ரொம்ப சூப்பராக பண்ணுவா. பாருங்க முதலாளி, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ரொம்ப சூப்பராக ஹல்வா செஞ்சு பக்கத்தில் இருக்கிற கிராமத்து ஜனங்க ஹல்வாவோட சேர்த்து அவங்க விரலையும் சேர்த்து சாப்பிட போகிறாங்க. ஆ ஆ தெரியும், போதும் நிறுத்துங்க. எப்போ பாரு நீங்கள் ரெண்டு பேரும் உங்களையே புகழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல இங்கிறது கிளம்புங்க, போய் வேலையை பாருங்க.
ராஜாராம் சொன்னதை கேட்டுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் முகத்துல சோகத்தோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. சம்பத்தும் விமலாவும் சாயந்தரத்துக்குள்ள ரொம்ப சுவையான ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு தயார் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, சிண்டு மறைஞ்சிருந்து அவங்க ரெண்டு பேரையும் கவனிச்சிட்டு இருக்கான்னு. சிண்டு அந்த ஸ்வீட்டை பார்த்துட்டு தூரத்துல இருந்து தனக்கு தானே என்ன சொன்னான்னா,
இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் அவங்களையே புகழ்ந்துக்கிட்டே இருக்காங்களே. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது ஒன்று பண்ணி இங்கேருந்து துரத்தியே ஆகணும். நானும் பார்க்குறேன், உப்பு இருக்கிற அல்வாவை பக்கத்து கிராமத்தில் யார் வாங்குறாங்கன்னு பார்க்குறேன்.
சிண்டு அவங்க இல்லாத நேரமா பார்த்து அவங்க செஞ்ச ஸ்வீட்ல உப்பு அதிகமா கலந்துட்டான். சாயந்தரம் சமயம் இருக்கும். அப்ப பக்கத்து ஒரு தலைவர் அவங்க கடைக்கு வந்தாரு.
எப்படி இருக்கீங்க ராஜாராமையா?
எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம் தான் தலைவரே. அட, நான் சொன்ன அல்வா ரெடியாக இருக்கா இல்லையா? அட, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க தலைவரே? நான் காலையிலேருந்து உங்களுக்காக தான் ஹல்வா பண்ணிகிட்டு இருக்கேன். அட ராஜாராமையா, நான் மறந்தே போயிட்டேன். உங்களோட இந்த கடையில் சம்பத்தும் அவனோட மனைவியும் தானே ஹல்வா பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க கையால் செய்யப்பட்ட அந்த ஹல்வா தான் பக்கத்து கிராமங்கள்ல எல்லாம் ஃபேமஸாக இருக்குது. நான் இந்த கேள்வியை கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது.
ராஜாராம் ரொம்ப சத்தம் போட்டு அவங்கள கூப்பிட்டாரு.
அட சம்பத், தலைவர் அவரோட ஹல்வாவை எடுத்துட்டு போக வந்திருக்காரு. வந்துட்டேன் முதலாளி, ஹல்வா ரெடியாக இருக்கு.
இப்படி சொல்லிட்டு சம்பத் அந்த அல்வாவை எடுத்துக்கிட்டு நேரா வெளியே வந்தாரு.
இந்தாங்க, இது எடுத்துக்கோங்க தலைவரே, உங்களோட ஹல்வா. தலைவரே, ஒரு தடவை ஹல்வாவை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். தலைவரே, நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அட இங்கே பாருப்பா, உன்னோட திறமையில எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆ, ஆனால் எனக்கு ஒரு பயம் இருக்குது. அது என்னன்னா, நீ செஞ்ச இந்த அல்வாவை என்னோட வீட்டுக்குள்ளே நான் எடுத்துகிட்டு போனேன்னா இங்கேருந்து திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அந்த அல்வா காணாமல் போயிடும். ஏன்னா நீ இந்த அல்வாவை ரொம்ப சூப்பராக செஞ்சிருப்ப.
இப்படி சொல்லிட்டு அந்த தலைவர் அந்த அல்வாவை வாங்கிக்கிட்டு நேரா போயிட்டாரு. சம்பத்தும் விமலாவும் அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்தபோது அவருடைய கடையில பெரிய கூட்டம் கூடி இருந்தது. அந்த தலைவர் ராஜாராம ரொம்ப கோபத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
என்னாச்சு தலைவரே, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? நீங்கள் எதுக்காக எங்கள் முதலாளி இவ்வளோ கோபமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நான் நேற்று சிட்டிலேருந்து எனக்கு பிடிச்ச பெரிய விருந்தாளிகளை வர வச்சுருந்தேன். அவங்கள வர வைக்கிறதுக்காக தான் நான் இங்கேருந்து அல்வாவை வாங்கிட்டு போனேன். ஆனால் அந்த அல்வாவில் வெறும் உப்பை தவிர வேற எதுவும் இல்லை. வந்தவங்க எல்லாரும் என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நானும் என்னோட மனைவியும் சேர்ந்து ரொம்ப நல்லாவே ஹல்வா பண்ணோமே, அதில் எப்படி உப்பு வர முடியும்?
அப்பதான் சிண்டு அந்த இடத்துக்கு வந்தான். ராஜாராம் கிட்ட என்ன சொன்னான்னா,
முதலாளி, நேற்று நான் இவங்க ரெண்டு பேரும் அவங்களே அல்வால உப்பு போட்டதை என் கண்ணால் பார்த்தேன். இவங்க ரெண்டு பேரும் உங்களை பழி வாங்கறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீ சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும் சிண்டு. இப்போதான் எனக்கு எல்லா விஷயமும் நல்லாவே புரியுது.
இப்படி சொல்லிட்டு ராஜாராம் ரொம்பவே கோபத்தோட சம்பத் அப்புறம் விமலாவை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் என்கிட்ட வேலைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. போங்க, இங்கேருந்து போயிடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சம்பத், விமலா. என்னோட விருந்தாளிங்களுக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டீங்க. என் கண்ணு முன்னாடி இருந்து எங்கேயாவது ஓடி போயிடுங்க.
சம்பத்தும் விமலாவும் ரொம்ப சோகத்தோட அந்த இடத்த விட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சம்பத்துக்கும் விமலாவுக்கும் எந்த ஒரு ஸ்வீட் கடையிலையும் வேலை கிடைக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் அவங்கள அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிடுவாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க குடும்ப நிலைமையே ரொம்ப மோசமா ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுடைய பொருளாதார நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. சம்பத் ஒரு நாள் அவருடைய வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் அவங்க வீட்டு வாசல் கதவை யாரோ வந்து தட்டிட்டு இருந்தாங்க.
சம்பத் பார்த்தபோது பார்க்கறதுக்கு ஒல்லியா வித்தியாசமா தெரியிற ஒரு மனுஷன் அவங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தாரு.
யார் நீங்க?
நான் ரொம்ப நாளாக பசியோடு இருக்கேன். நீங்கள் எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்குறீங்களா?
என்னோட நிலைமையும் இப்போ உன்னோட நிலைமை மாதிரி தான் இருக்கு. இந்த நேரத்தில் என் வீட்டில் எதுவுமே இல்லையே. என்னால் உனக்கு சாப்பிட எதையும் கொடுக்க முடியாது.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா நீங்கள் ஹல்வா ரொம்ப சூப்பராக செய்வீங்களாம்.
இப்போ செய்வேன் இல்லைப்பா, ஏற்கனவே செஞ்சிருந்தேன். இப்போ நான் ஹல்வா செய்யறதையே முழுசாக விட்டுட்டேன்.
அப்பதான் அந்த மனுஷன் ஒரு பானைய சம்பத் கையில கொடுத்தாரு.
இது என்னது? இதில் மாவு இருக்கு. சர்க்கரையும் பாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும்ல. நீங்கள் எதுக்காக எனக்கு ஹல்வா செஞ்சு கொடுக்கக்கூடாது? நான் பல நாளாக பசியோடு இருக்கேன்.
சம்பத் ரொம்பவே ஆழ்ந்த யோசனையில முழுகிட்டாரு. அப்பதான் அவருடைய மனைவி விமலா சம்பத் கிட்ட சொன்னாங்க, என்னங்க இதுல என்ன போயிட போகுது? வீட்டில் கொஞ்சம் பாலும் சர்க்கரையும் இருக்கு, அதுவும் நாளைக்குள்ள தீந்து போயிடுங்க. பாவம், அது இவரோட வயிற்றுக்கு போய் சேர்ந்தா நல்லது தானுங்க.
ஆனால் இப்போ நமக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கூட கொஞ்சம் விறகு கூட கிடையாதே.
வெளியில கொஞ்சம் விறகெல்லாம் இருக்குங்க. நாம இவருக்கு அந்த அல்வாவை வெளியவே உட்காந்து செய்வோம். சம்பத் வெளியில உட்காந்து அடுப்புல பாலை காய வச்சிட்டு இருந்தாரு. ஆனா அந்த மனுஷன் கொண்டு வந்த அந்த கொஞ்சமான கோவாவை அந்த பால்ல போட்டதுமே அப்ப திடீர்னு ஒரு வெடி வெடிச்சது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பால் ஒரு பெரிய மாளிகையா மாறிடுச்சு. சம்பத் அந்த மனுஷனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இது என்னது?
சம்பத் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் அந்த மனுஷனோட உருவம் ஒரு அழகான ஹல்வா புருஷரா மாறிட்டாரு.
நான் ஸ்வீட்ஸ் ராஜ்யத்தோட ராஜகுமாரன். உங்களோட ஹல்வா எங்களோட ஸ்வீட்ஸ் உலகத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. இந்த மாதிரி ஒரு ராஜ்யத்தோட பேரை நான் இதுக்கு முன்னாடி கேட்டதே இல்லையே. இது ஒரு மாய ராஜ்யம். அப்புறம் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த குவா அது உங்களோட பரிசு. நீங்கள் அந்த குவாவோட ஒரு சொட்டை எடுத்து நீங்கள் செய்கிற ஹல்வாவில் போட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய மாளிகையாக முழுசாக மாறிடும். அந்த அரண்மனைக்குள்ள ஒரு மனுஷங்களால் வாழவும் முடியும். அப்புறம் அந்த இடத்துல ஸ்வீட்ஸை சாப்பிட்டு சந்தோஷப்படவும் முடியும்.
இப்படி சொல்லிட்டு அந்த அதிசய மனிதர் திடீர்னு மறைஞ்சிட்டாரு. என்னங்க, இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. அந்த ஈஸ்வரர் நமக்கு இந்த மனுஷரை நம்ம உதவிக்காக அனுப்பி வச்சிருக்காரு.
நீ ரொம்பவே சரியா சொல்கிற விமலா. இப்போ பாரு நான் என்ன பண்ண போறேன்னு. இன்னும் கொஞ்ச நாள்லையே நான் செய்கிற அந்த அல்வா மொத்த உலகத்துலையுமே ரொம்பவே ஃபேமஸ் ஆக போகுது.
சம்பத் அந்த நாள்ல இருந்து அல்வா மாளிகையை உருவாக்குனாரு. அவருக்கு ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் அல்வா மாளிகை பண்றதுக்கான ஆர்டர் வர ஆரம்பிச்சது. இப்பெல்லாம் கிராமத்துல எங்க யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் அவங்க சம்பத்துக்கு தான் ஆர்டர் கொடுத்தாங்க.
சம்பத் அந்த இடத்துக்கு போய் மாளிகை உருவத்துல அல்வாவை செய்வாரு. அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு வந்த ஜனங்க மொத்தமும் அந்த அல்வாவை ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க. கொஞ்ச நாள்லயே சம்பத் அந்த கிராமத்துல தன்னோட சொந்த ஸ்வீட் கடையை திறந்தாரு. அந்த கடையோட பேரை ஹல்வா மாளிகைன்னு வச்சாரு. ஒரு ராத்திரி என்ன ஆச்சுன்னா, சம்பத் தன்னுடைய கடையை மூடிட்டு அவருடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் தன்னுடைய பழைய முதலாளி ராஜா ராம் அந்த இடத்துக்கு வந்தாரு.
எப்படி இருக்க சம்பத்? இப்போ நீ என்னோட கடை பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. நான் பார்த்து என்ன பண்ண போகிறேன் முதலாளி? நீங்கள் தானே உங்கள் கடையை விட்டு எங்கள் ரெண்டு பேரையும் வெளியே துரத்துனீங்க. அதுவும் எங்கள் மேலே பொய்யான பழியை போட்டு. உங்களால் தான் எனக்கு எந்த ஒரு கடையிலையும் சுத்தமாக வேலையே கிடைக்கல. நான் செஞ்ச காரியத்தால் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது சம்பத். கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த ஹல்வாவில் உப்பை சிண்டு தான் போட்டிருக்கான். நான் அவனை வேலையை விட்டு நிறுத்திட்டேன். இனிமே அதை பேசி என்ன பிரயோஜனம் முதலாளி? இப்போ எனக்கு சொந்தமாகவே கடை இருக்குது. எனக்கு நல்லா தெரியும் சம்பத், நீ இப்போ ரொம்பவே நல்லா ஃபேமஸ் ஆயிட்ட. இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன பேசுறதுக்காக வந்திருக்கீங்க முதலாளி? உங்களோட கண்களே எனக்கு சொல்லுது, நீங்கள் என்கிட்ட எதையோ கேட்கறதுக்காக தான் வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் சங்கடத்தால் எதையும் சொல்ல முடியாமல் இருக்கீங்க. உண்மையில் விஷயம் என்னன்னா சம்பத், என்னோட பொண்ணோட கல்யாணத்தை நான் பத்து நாள் கழித்து வச்சுருக்கேன். அப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் என்ன கேட்குறாங்கன்னா, கல்யாணத்தில் உன் கையால் செஞ்ச ஹல்வா மாளிகை ரூபத்தில் அந்த இடத்துல அலங்கரிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி மட்டும் நடக்கலைன்னா அந்த சம்பந்தமே கைவிட்டு போயிடும்.
ராஜாராம் சொன்னதை கேட்டுட்டு சம்பத் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாருன்னா,
அட அது இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்காக தயங்குனீங்க முதலாளி? இந்த விஷயத்த செய்யணும்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் முடியாதுன்னு சொல்லுவேனா என்ன? நீ நிஜமாவே ரொம்ப நல்ல மனுஷன் சம்பத். நீ கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணுவேன்னு தெரியும். நான் உன்கிட்ட மறுபடியும் ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
தயவு செஞ்சு இந்த மாதிரி மன்னிப்பை கேட்டு எங்களை நீங்க கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க எங்களுடைய முதலாளி. அப்புறம் முதலாளிக்கும் வேலைக்காரங்களுக்கும் இந்த மாதிரி சண்டைகள் வர்றது சகஜம்தான். ராஜாராம் சந்தோஷத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. சம்பத்தும் விமலாவும் ராஜாராமோட பொண்ணு கல்யாணத்துக்கு ரொம்ப பெரிய அல்வா மாளிகையை செஞ்சாங்க. அந்த அல்வா மாளிகையை பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. சம்பத்தும் விமலாவும் இன்னைக்கும் மாளிகையை பண்றாங்க. அப்புறம் இப்ப அவங்களுடைய கடை உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
Koo Koo T V.